தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். Kural 529, Athigaram சுற்றம் தாழல். தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமைக் காரணம் இன்றி வரும். இப்போ இதுக்கான பதவுரையை பார்த்தலாம். தமராகி, தமர் அப்படின்னா உறவினராகி, தன் துறந்தார். தன் துறந்தார்னா என்ன பொருள் அப்படின்னா தானே பிரிந்து செல்லுதல். சுற்றம் இது நமக்கு தெரியும், உறவினர்கள். அமராமை, அமராமைனா பொருந்தாமை, காரணம் அதுக்கு சரியாக பொருந்தாமை. காரணம் இன்றி வரும், எந்த ஒரு அடிப்படை காரணமுமின்றி, காரணமே இல்லாமல் தானே அமையும். இப்போ இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இப்போ உறவினராக இருந்த ரெண்டு பேர் ஏதோ ஒரு மன வருத்தத்தில் பிரிந்துடுறாங்க. பிறகு அந்த மன வருத்தத்திற்கான காரணம் விலகி இருக்கலாம், அல்லது அது சரியான காரணமாக இல்லாமல் இருக்கலாம். அன்னைக்கு சூழ்நிலைக்கு அந்த காரணம் பெரிதாக இருந்திருக்கலாம், இன்னைக்கு அது பயன்படாத ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த காரணத்தினால அந்த உறவினர்கள் மறுபடியும் சந்திக்கும் பொழுது எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் இயல்பாக அவங்களோட பழைய உறவு மறுபடியும் நீடிக்கும் இல்லையா? அதுதான் வள்ளுவர் இப்படி சொல்றாரு. தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணமின்றி வரும். இப்போ நம்மளே நம்ம நண்பர்களோட முரண்பட்டிருப்போம். முரண்பட்டு நம்ம பிரிஞ்சு பேசாம தள்ளி இருப்போம். ஒரு நாள் என்ன காரணத்துக்காக பிரிஞ்சோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா அந்த காரணம் சரியா பொருந்தாது. சரியா பொருந்தாதுன்னா அந்த சூழ்நிலைக்கு அன்னைக்கு இருந்த வேகத்துக்கு ஒன்று பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம அதை யோசிச்சு பார்க்கும்போது ஐயோ நம்ம அதுக்காக சண்டை போட்டிருக்க வேணாமே, அதுக்காக நம்ம பிரிஞ்சிருக்க வேணாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அப்போ திரும்ப சேர்றதுக்கு ஐயோ இப்போ போய் இப்போ என்ன காரணத்தை சொல்லி சேர்றது அப்படிங்கிற அந்த எண்ணம் இல்லாமல், நண்பன் தானே எப்போ வேணாலும் சேர்ந்துக்கலாம், அதில் என்ன இருக்குது, அதுக்கு காரணமே தேவையில்லைன்னு சொல்லி அடுத்த முறை சந்திக்கும் போதோ இல்லை உடனே தொலைபேசியில் அழைத்தோ அந்த உறவை புதுப்பிக்கிறதுங்கிறது இயல்பாக நடக்கும். அதுக்கெல்லாம் ஒரு காரணத்தோடு அது நடக்கணுங்கிற எந்த அவசியமும் இல்லை அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இப்படி சொல்கிறாரு. மறுபடியும் குறளை ஒரு முறை பார்த்துடலாம். தமராகி தன் துறந்தார் சுற்றம் அமராமை காரணம் இன்றி வரும். நன்றி, வணக்கம்.